மூத்த பத்திரிகையாளர் ஈரோடு ராஜேந்திரன் சார் அவர்களை சந்திக்கொள்ளும். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த சொத்து வரி, குப்பை வரி மீண்டும் மக்களுக்கு வந்து ஒரு பெரும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கு. இருக்கிற பிரச்சனை இல்லாமல் குப்பைக்கெல்லாம் வரி போட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், தமிழ்நாட்டில் வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்துங்க தனி இலாக்கா ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு தனி மந்திரி இருக்கிறாரு, தனி அதிகாரிகள் இருக்கிறாங்க. இவங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. அந்த உள்ளாட்சி நடத்தக்கூடிய திறமை படைத்தவங்கள் அதிகாரிகளும் அமைச்சர்களும் தனித்துறை தான். அதுக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவை நியமித்து அந்த போர்ட்ஃபோலியோ வந்து இயங்கிட்டு இருக்குது. இப்போ உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பெரும்பாலானது அவங்களுக்கு என்ன பேசிக் வரின்னு பார்த்தாக்கா சொத்து வரி, குடிநீர் வரி, வணிக வரி, தொழில் வரி, அப்புறம் இந்த ஏலம் போடுவாங்க இல்லையா, குத்தகை இனம், இந்த மார்க்கெட் ஏலம் போடுற இந்த வருமானத்தில் தான் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அதுதான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சென்னை மாநகராட்சியினுடைய தோற்றம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் 1688வது வருஷம் சென்னை மாநகராட்சி முதல் மாநகராட்சியாக அறிவிக்கிறாங்க. இந்தியாவிலேயே முதல் மாநகராட்சி வந்து 1688வது வருஷம் சென்னை மாநகராட்சி தான். அந்த சென்னை மாநகராட்சியில் தற்சமயம் வந்து 250 வார்டு இருக்குது. அதை 15 மண்டலங்களுக்கு மேலே பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த எப்படி வரி பேசிக் எப்போ கொண்டுகிட்டு வராங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த காலத்தில் சூர் வம்சத்தில் இருக்கக்கூடிய ஷெர்ஷாங்கிறவங்க தான் வந்து முதல் முதல் இந்தியாவில் வந்து நிலத்துக்கு வரி போடணும்னு சொல்லி போட்டு வரி முறை அவங்க தான் ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கு பின்னால் வந்த முகலாயர்கள், அக்பர், பாபர் அவங்கெல்லாம் வந்து அந்த வரி நிலைமையை நிலவரி எவ்வளோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் போடுறப்போ நிலத்தினுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் வரி போடுவாங்க. நன்சை நிலம், புன்சை நிலத்துக்கு ஒரு வரி போடுவாங்க, நன்சைக்கு ஒரு வரி போடுவாங்க. 3ல் 1 பங்கு, 4ல் 1 பங்குன்னு நிர்ணயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரர் வந்து 1850ல் ஜேம்ஸ் மில்லர் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த வரி விகிதத்தை முத முதல்ல கொண்டுக்கிட்டு வர்றாரு. அப்போ ஏன்னு சொன்னால் பிரிட்டிஷில் அவர் நிதித்துறை மந்திரியாக இருந்தார். அதுக்கு பின்னால் 1860ல் தான் வரி விதிப்பு முறையை ஏற்படுத்துகிறாங்க. ஏன் வரி விதிப்பு முறை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் 1857ல் சிப்பாய் கலகம் இந்தியா முழுக்க நடக்குது. அந்த நடந்த கழகத்துக்கு நடந்ததுனால அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் வரிமுறையை கொண்டு வந்து வரி அதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகிட்டு வருது. அப்புறம் காலங்காலமாக பார்க்குறப்ப அது வருமான வரி பல்வேறு வரியாக அது மக்கள்கிட்ட வசூலிக்கப்பட சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ என்ன ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி சொன்னால், சொத்து வரி தனியாக வாங்கி வசூல் பண்ணிக்கிறாங்க, குடிநீர் கட்டணம் தனியாக வசூல் பண்ணிக்கிறாங்க. இப்போ சொத்து வரியோட சேர்த்தி திடக்கழிவு மேலாண்மை கட்டணம்னு சொல்லி போட்டு ஒன்று வசூல் பண்ணுறாங்க. அது எப்போ சேர்த்துனாங்கன்னா இந்த ஒரு 5 வருஷமாக தான் அந்த திடக்கழிவு மேலாண்மை கட்டணம்னு சொல்லி சேர்த்துறாங்க. திடக்கழிவு மேலாண்மை கட்டணத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் தான் வந்து அந்த திடக்கழிவு மேலாண்மை அதிகமாக சேரும். அந்த மட்டு தண்ணியில் நிற்கிறப்ப அதெல்லாம் வலிச்சு போடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்தந்த மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்குள்ளே அந்த தொழிற்சாலை இருக்கிறவங்க ஒரு அமௌண்ட்டு கட்டுவாங்க. கட்டின ஒரு வாரம் அவங்க சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போவான். பிற்காலத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அது ஒரு கட்டணமாக வசூல் பண்ணிக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்கும் திடக்கழிவு மேலாண்மை வரி போடணும்னு சொல்லி போட்டு ஒரு வரியை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்னன்னு சொல்லி சொன்னோன்னாக்கா, ஒரு சாதாரண ஒரு வீட்டு வரி வந்து ஒரு 500 ரூபான்னு சொன்னால் திடக்கழிவு வேளாண்மை வரி 800 ரூபாய் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு வீட்டுக்கு 1300 ரூபா கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த திடக்கழிவு மேலாண்மை வரியினுடைய சாதக பாதகம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, திடக்கழிவு மேலாண்மை வரியை வசூல் பண்ணுறதுக்கு அந்தந்த மாநகராட்சி நகராட்சியில் வந்து பேரூராட்சியில் தனியார் டெண்டர் கொடுத்துருவாங்க. அவங்க தான் ஆள் போட்டு இதை கலெக்ஷன் பண்ணுவாங்க. கலெக்ஷன் பண்ணி அது ஒரு அமௌண்ட் வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து மாநகராட்சி ஆகட்டும், நகராட்சி ஆகட்டும், பேரூராட்சிக்காகட்டும் ஒரு அமௌண்ட் அவங்ககிட்ட வசூல் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த திடக்கழிவு மக்கும் குப்பை மக்காத குப்பையை பிரிக்க சொல்கிறாங்க இல்லைங்களா, பிரித்து கொண்டுட்டு போகிறத கம்போஸ்ட் யார்டு கொண்டுக்கிட்டு போய் சேர்த்துறாங்க. சேர்த்துனோன்னையும் அந்த கம்போஸ்ட் யார்டில் வந்து அதை சுத்தப்படுத்தி இயற்கை உரமாக மாற்றி கிலோ இவ்வளோக்குன்னு சொல்லி விற்கிறாங்க. அதை நார்மலாக விவசாயிகளுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் ஒரு பரிந்துரை வண்டி இருந்தாலும் விவசாயிகள் யாரும் அதிகமாக போய் வாங்குறதில்ல. ஒரு குறைஞ்ச அளவுக்கு தான் போய் வாங்குவாங்க. மீது தனியார் தொழில் பண்ணுறவங்க அதை வாங்கிட்டு போய் வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த சூழ்நிலையில் ரா மெட்டீரியல் நாம் சப்ளை பண்ணுறோம். அதாவது ஒரு பொருள் நாம் கொடுக்குறோம்னா நமக்கு காசு கொடுக்கணும். நம்மகிட்டயும் வசூல் பண்ணிக்குது மாநகராட்சி வசூல் பண்ணுது, டெண்டர் விட்டு வசூல் பண்ணிக்குது, அதை குப்பையாக மாற்றி வசூல் பண்ணிக்குது. ஒரு பொருளுக்கு 3 தடவை நம்ம ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவங்க நம்மகிட்ட காசு வாங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தான் அவங்களுக்கெல்லாம் காசு வாங்கிட்டணும். நம்மகிட்டையும் காசு வாங்கி இந்த வேல்யூ ஏடன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி 3 தடவை மாநகராட்சி நகராட்சி காசு பண்ணிக்குது. இதை வந்து 2019 எடப்பாடி பழனிசாமி அவங்க ஆட்சியில் இருக்கிறப்போ சட்டசபையில் ஸ்டாலின் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி திடக்கழிவு மேலாண்மை வரி அதிகமாக இருக்குது, நீங்கள் அதை குறையுங்க அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ இருக்கிற உள்ளாட்சித்துறை மந்திரி SP Velumani அவர்கள் என்ன சொல்கிறாருனாக்கா, அப்படி குறைக்க முடியாதுன்னு சொல்லி சட்டசபையில் வாக்குவாதம் வருது. அப்படி என்ன பண்ணணுங்கிறப்போ இன்றைக்கு இருக்கிற தமிழக முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த திடக்கழிவு வேளாண்மை வரியை நாங்கள் முற்றிலும் நீக்கிடுவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னால் எடப்பாடியார் வந்து 24/10/2020 சென்னை பெரும் மாநகராட்சிக்கு குப்பை வரி வசூலிக்கப்படாதான்னு ஒரு உத்தரவு போடுறாரு. அதிலிருந்து அந்த மாநகராட்சிக்கு வசூல் பண்ணுறது இல்லை. ஆனால் சென்னை மாநகராட்சிக்கு மட்டும்தான் அந்த குப்பை வரி இன்றைய அளவு வசூல் பண்ணி சொத்து வரி மட்டும்தான் வசூல் பண்ணுறாங்களே ஒழியோ திடக்கழிவு மேலாண்மை வரி வசூல் பண்ணுறதில்ல. இது சம்பந்தமாக நான் தகவல் உரிமை சட்டத்தில் எழுதி கேட்டு அதுக்கு ஒரு ஆதாரம் கையில் வச்சிருக்கிறேன். அவங்க வந்து தொழிற்சாலைகளுக்கும் வீடுகளுக்கும் திடக்கழிவு மேலாண்மை வரி வசூலிக்கப்படுவதில்லைன்னு சொல்லி தகவல் உரிமை சட்டத்தில் யார் எழுதி கேட்டாலும் இன்றைக்கி கூட கொடுப்பாங்க. இந்த சூழ்நிலையில் எடப்பாடியார் வந்து இப்போ இந்த கடந்த 6 மாத காலமாக அதிமுக போராட்டம் நடத்துது, சொத்து வரி குறைங்க, குப்பை வரி குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. எடப்பாடியார் வந்து எடப்பாடியார் கையெழுத்து போட்டதே தெரியலன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்துன்னா மீட்டிங்கில் என்ன சொல்லுவார்னா, நான் என்னோட ஆட்சியில் குறைச்சேன், அதனால் நீங்களும் குறைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அது ஏனோ மறந்துட்டார்னு நினைக்கிறேன். இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, 2024/10/2020 குப்பை வரி நீக்கப்படும்னு எடப்பாடியார் சட்டம் போட்டு தான் நீக்குனாங்க. சென்னை பெருமாநகராட்சிக்கு கிட்டத்தட்ட 250 வார்டுக்கு குப்பையில். இதை தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி இருக்கணும் இல்லையா? அப்போ தானே எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இப்போ குப்பை வரி கட்டுறதுனால மக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க. ஒரு சாதாரண எடுத்துக்கிட்டா அரசாங்கத்துறையை சேர்ந்த கட்டடத்துக்கெல்லாம் குப்பை வரி கிடையாதுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்னா, வீட்டில் ஒரு பையன் வந்து படிக்கிற பையன் பேப்பரை கிழிச்சு கீழே போட்டானா அதை குப்பையாக கொண்டு போய் கொட்டணும்னாக்கா அரசாங்கத்துக்கு வரி கட்டணும். அதே பேப்பரை கிழிச்சு கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் போட்டான்னு வச்சுக்கோங்க, அரசாங்கத்துக்கு வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டா அது குப்பை வரி கிடையாது. அதில் இந்த மாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனுக்கு வரி கிடையாது. கோசி கவர்மெண்ட்டுக்கு தனியாக சொல்லி வரி வாங்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனுக்கு வரி வாங்குறதில்ல. பொதுமக்களுக்கு இந்த குப்பை வரி நீக்கணும். குப்பை வரி நீக்கிறதுனால சொத்து வரி வேணால் ஒரு 10% 5% ஏற்றிக்கோன்னு சொல்லி போட்டு காலங்காலமாக ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க அப்படி பண்ணுறதில்ல. அடிஷ்னலாக வந்து இந்த திடக்கழிவு மேலாண்மை வரின்னு போட்டு குப்பை வரிக்கு மேலே வாங்கி மக்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்ல சொன்னாக்குங்க, இப்போ ஈரோட்டில் சமீபத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குதுன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் இந்தியாவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்துங்க, ஏற்படுத்தி நீங்கள் கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணீங்கன்னாக்கா அசோசியேஷன் மூலம் ரெப்ரசன்ட் பண்ணால் அதை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சமீப காலத்தில் உத்தரவு கொடுத்துருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஈரோட்டில் ஈரோடு மாநகராட்சி இருக்குது, பக்கத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி இருக்குது, பக்கத்தில் வந்து திருச்சி மாநகராட்சி இருக்குது. ஈரோடு சென்டர் இருக்கும், இந்த பக்கம் திருச்சி இருக்கும், அந்த பக்கம் கோயம்புத்தூர் இருக்கும். ஈரோட்டில் 600 சதுரடி கட்டடத்துக்கு அவங்க என்ன வரி போடுறாங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 ரூபாய் 20 பைசா வரி போடுறாங்க. அதே கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 75 பைசா வரி போடுறாங்க. திருச்சிக்கு பார்த்தீங்கன்னாங்க 2 ரூபாய் 85 பைசா. இப்போ வரி போடுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டில் ஜோன் பிரிப்பாங்க. அந்த காலத்தில் ஏ பி சி டின்னு 4 ஜோனாக பிரிச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ தற்காலம் என்ன சொல்லிட்டேன்னா 3 ஜோனாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஏ ஜோனுக்கு ஈரோட்டில் 5 ரூபாய் 20 பைசாவும், பி ஜோனுக்கு 6 ரூபா 5 பைசாவும் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏ ஜோனுக்கு வந்து ஒரு மாநகராட்சிக்கு மாநகராட்சி வித்தியாசப்படுது. சட்டம் போட்டால் எல்லா மாநகராட்சியிலும் ஒரே மாதிரி வசூல் பண்ணணும்னு சொல்லணும் இல்லையா? அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு மாநகராட்சிக்கு மாநகராட்சிக்கும் வரி விகிதத்தில் வித்தியாசப்படுது. இப்போ பி சோனில் ஈரோட்டில் வந்து 600 சதுரடிக்கு 4 ரூபா 35 பைசா வசூல் பண்ணுறாங்க டேக்ஸ் போட்டாக்க. அதே கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 10 பைசா தான், டபுள் மடங்கு கோயம்புத்தூரில் குறையுது. இதே திருச்சியில் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 39 பைசா தான். அதே பி சோனில் 1200 சதுரடிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5 ரூபா 6 பைசா ஈரோடு மாநகராட்சியில் வசூல் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர்ல 2 ரூபா 50 பைசா தான் வசூல் பண்ணுவாங்க. 2 ரூபா 87 பைசா திருச்சியில் வசூல் பண்ணாங்க. நீங்கள் கோயம்புத்தூரும் திருச்சி கம்பேர் பண்ணுற பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஈரோட்டுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே மாதிரி கமர்ஷியல் பர்பஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கமர்ஷியலில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 22 ரூபாய் 74 பைசா வசூல் பண்ணுறாங்க ஈரோடு மாநகராட்சியில். அதே கோயம்புத்தூரில் 19 ரூபா தான் வசூல் பண்ணுறாங்க. திருச்சியில் 13 ரூபாய் 75 பைசா ஏ ஜோனுக்கு. பி ஜோனில் 18 ரூபா 63 பைசா ஈரோட்லேயும், 19 ரூபா கோயம்புத்தூர்லேயும், 11 ரூபா 46 பைசா திருச்சியில் வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் திருச்சிக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குற பார்த்தீங்கன்னா பி சோனை பொறுத்த அளவுக்கு வந்து ஈரோடு மாநகராட்சியில் அதிகமாக தான் வசூல் பண்ணுங்க. இதாம சி சோனுக்கு அப்படி தான். சி சோனில் ஈரோடு மாநகராட்சிக்கு 14 ரூபா 52 பைசாவும், கோயம்புத்தூருக்கு 19 ரூபாயும், திருச்சிக்கு 9 ரூபா 16 பைசாவும் வாங்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க மாநகராட்சின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு ஏன் ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் வித்தியாசமாக அந்த வரி எண்ணத்தை போடுறாங்க அதில்? அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் பார்த்தீங்கன்னா ஏ ஜோனுக்கு ஈரோடு மாவட்டத்தில் வந்து ஈரோடு மாநகராட்சியில் 13 ரூபா 50 பைசா, கோயம்புத்தூரில் 10 ரூபா தான், திருச்சியில் 8 ரூபா 2 பைசா போடுறாங்க. பி சோன் இண்டஸ்ட்ரியில் 11 ரூபா 10 பைசா, இதுக்கு வந்து 6 ரூபா 69 பைசா திருச்சிக்கு வாங்குறாங்க. கோயம்புத்தூரில் அதே 10 ரூபா தான். சி சோன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 8 ரூபா 70 பைசா ஈரோட்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் 10 ரூபாயும் 5 ரூபா 37 பைசா திருச்சிக்கு வசூல் பண்ணுறாங்க. இப்படி அதிகப்படியான வசூலை மக்கள் பண்ணுறதுனால மக்கள் வந்து ரொம்ப இந்த தற்கால சூழ்நிலையில் வேலைவாய்ப்பற்ற சூழ்நிலையில் வந்து பொதுமக்கள் வரி கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இது சம்பந்தமாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 6 மாத காலமாக தமிழ்நாட்டு எல்லா பக்கமும் கண்டன கூட்டம் போட்டு பேசுகிறாங்க. பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்கணும்னா, எடப்பாடியார் அவர்கள், நான் முதலமைச்சராக இருக்கிறப்போ 2024-10-2020 சொத்துக்கு குப்பை வரியை ரத்து பண்ணேன், அதே மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க நீங்கள் ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். இது ஸ்டாலின் வந்து சட்டசபை குறிப்பில் இருக்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திடக்கழிவு மேலாண்மை வரி வாங்க மாட்டோம்னு சொல்லி ஒரு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 37 மாவட்டம், 37 மாவட்டத்தில் 25 மாநகராட்சி இருக்குது, 138 நகராட்சி இருக்குது, 490 பேரூராட்சி இருக்குதுங்க, 358 ஊராட்சி ஒன்றியம் இருக்குது, 12,525 சிற்றூராட்சி இருக்குதுங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி 3 டிவிஷனாக வரி போட்டு வாங்குறப்போ பொதுமக்கள் வந்து வரி விகிதத்தில் வரி கட்டுறதுல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதை வந்து வரி குறைக்கணும். குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளை எதிர்த்து பண்ணுறதுக்கு எல்லாம் அந்தந்த ஏரியாவில் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அந்தந்த மாநகராட்சி கொடுக்கணும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து ஒரு கடந்த 2 நாளைக்கு முன்னால் செக்ரட்டரியேட்டுக்கு ஒரு தபால் எழுதியிருப்பாங்க. உள்ளூர் மன்றத்தில் திருப்பூர் மாநகராட்சியில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி எங்களுக்கு வந்து சொத்து வரியும் திடக்கழிவு மேலாண்மை வரி குறைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு செக்ரட்டரியேட்டுக்கு எழுதியிருக்காங்க. அவங்க பரிசீலனை பண்ணி குறைக்கிறதுக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லா மாநகராட்சியிலையும் நகராட்சியிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போட்டு சட்டசபைக்கு அனுப்பணும், செக்ரட்டரியேட்டுக்கு அனுப்புனா தான் அவங்க வரி குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. இது நடைமுறைப்படுத்தணும்னா குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, அதிமுக நடைமுறைப்படுத்தணும். படுத்தினா தான் அடுத்தட அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதில் வந்து எடப்பாடியார் பழனிசாமி தெரியாமல் கையெழுத்து தெரிஞ்சு போட்டாரோ தெரியாமல் போட்டாரோ தெரியாது, அதை வந்து நான் குறைச்சிக்கிறது கையெழுத்து போட்டேனுங்கிற ரகசியம் இதை வந்து இதுவரையிலும் எந்த மேடையிலையும் சொல்லவே இல்லை. இனிமேல் நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் மற்றதுலாம் எடப்பாடியார் என்ன சொல்லணும்னா, நான் வரியை குறைச்சேன், திமுக வரியை வந்து ஏற்றி குறைக்க மாட்டேன்னு வச்சிருக்குது, நீங்களாம் போராட்டத்துக்கு வாங்கணும் ஒரு அழைப்பு கொடுத்து மாநிலம் முழுக்க ஒரு போராட்டம் பண்ணாக்கா அந்த திடக்கழிவு வேளாண்மை வரிங்கிறத குறைச்சோம்னா தான் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும்னு சொல்லி என்னுடைய கருத்தாக இருக்குது.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.